வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
டக்ளஸ் சித்தார்த்தன் சந்திப்பு முற்றாக மறுக்கும் கஜேந்திரகுமார். இன்று மீண்டும் சிஐடியில் முன்னிலையான தயாசிறி ஜெயசேகர. ராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள் அனுர அரசின் அதிரடி அறிவிப்பு. வெளிநாடொன்றில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம் புறப்பட்டது விசேட விமானம். செம்பியன்பற்று கடற்கரையில் மீனவர்களிடையே முறுகல் நிலை. யாழ் பல்கலை பேரவை உறுப்பினராக முன்னாள் அரசு அதிபர் நியமனம். சர்வாதிகாரியாக செயற்படாதீர்கள், சபாநாயகருக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சர்ச்சையில் சிக்கிய முன்னாள் அமைச்சர் தாக்கல் செய்யப்பட்டது குற்றப்பத்திரிகை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
எங்கள் கூட்டணியிலிருந்து ஒரு சிலர் Douglas தேவானந்தாவை சந்திக்கப் போவதாக வெளியான செய்தி முற்றிலும் தவறானது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சி EPDP சந்திப்பு மற்றும் கூட்டை நியாயப்படுத்துவதற்காகவே இந்த தவறான செய்தி பரப்பப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். எங்கள் கூட்டணியிலிருந்து ஒரு சிலர், குறிப்பாக சுரேஷ் பிரேமச்சந்திரனும் சித்தார்த்தனும் EPDPயின் தலைவர் Douglas தேவானந்தாவை சந்திக்கப் போவதாகவும் அவர்களின் ஆதரவை ஆட்சி அமைப்பதற்கு கோருவதற்கு நாங்கள் ஒரு சிலர் நடவடிக்கை எடுத்திருந்ததாக ஊடகங்களில் வெளியிடப்பட்டிருந்த செய்தி முற்றிலும் தவறானது. அந்த செய்தி திட்டமிட்ட வகையிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையில் நடைபெற்ற கொள்கை ரீதியான ஒப்பந்தத்தை கொச்சைப்படுத்துவதற்காக திட்டமிட்டு பரப்பப்பட்ட அந்த பொய்யான செய்தியை நாங்கள் நிராகரிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இன்றைக்கு எங்களுக்கு நன்றாக தெரியக்கூடியதாக உள்ளது என்னவென்றால், அந்த செய்தி நன்கு திட்டமிடப்பட்டு பரப்பப்பட்டமைக்கான காரணம் தமிழரசு கட்சி EPDPயின் தலைவர் சந்திப்பதற்கு முடிவெடுத்திருந்த ஒரு நிலையில் அந்த பொய்ச் செய்தியை பரப்பிய ஊடகங்கள் தமிழரசு கட்சிக்கு மிகவும் விசுவாசமாக செயற்படுவதனால் தமிழரசு கட்சி EPDPயுடன் நடத்தவிருக்கின்ற சந்திப்பையும் அவர்களின் அந்த கூட்டையும் நியாயப்படுத்துவதற்காக தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் கூட EPDPயுடன் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு தயாராகி இருந்தன. தமிழரசும் அதைத்தான் செய்தது. ஆனால் EPDP இறுதியில் வந்து தமிழரசுடன் இணைய விரும்பியது என்பதை சுட்டிக்காட்டி அந்த கூட்டை நியாயப்படுத்துவதற்காக திட்டமிட்டு பரப்பப்பட்ட செய்தியாகும் என தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர இன்று மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். பேசுபொருளாகியுள்ள 323 கொள்கலன்களை விடுவித்தது தொடர்பாக வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் முன்னிலையாகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சரையும் கொள்கலன்களை விடுவித்த குழுவையும் தான் அழைக்க வேண்டுமென ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். எனினும் இப்பிரச்சனையை எழுப்பியவர்களுக்கு மட்டுமே அழைப்பாணை அனுப்பப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
அத்துடன் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அரசாங்கத்திற்கு ஆதரவான நிறுவனமாக மாற்றப்பட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சிகளை அடக்குவதற்கும் அரசாங்க தரப்பினரை பாதுகாப்பதற்கும் இது பயன்படுத்தப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இதேவேளை தயாஸ்ரீ ஜெயசேகர குறித்த சம்பவம் தொடர்பில் கடந்த 4ஆம் திகதியும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகளுக்குரிய ஆவணங்களை உறுதிப்படுத்தப்படாவிடின் அந்த நகைகளின் ஒரு தொகை வடக்கு பொது அபிவிருத்திக்கு பயன்படுத்தப்படும் என சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் தங்க நகைகளுக்குரிய ஆவணங்களை உரியவர்கள் உறுதிப்படுத்தினால் அவர்களுக்கு நகைகள் வழங்கப்படும் என சபை முதல்வர் தெரிவித்துள்ளார். யுத்த காலத்தில் வடக்கில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள் ஜனாதிபதியின் பணிப்புக்கு அமைய சட்ட நடவடிக்கைகள் ஊடாக காவல்துறை திணைக்களத்துக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த தங்க நகைகள் யுத்த காலத்தின் போது வடக்கு மாகாணத்திலிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த தங்க நகைகள் ரசாயன பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. அறிக்கை பெற்றுக்கொள்வது அவசியமாகும். இந்த நிலையில் அறிக்கை கிடைத்த பின்னர் அவற்றை உரியவர்களுக்கு ஒப்படைப்பது அரசாங்கத்தின் நோக்கமாகும். வடக்கு அபிவிருத்திக்கு இந்த தங்க நகைகளின் ஒரு தொகையையும் அரசாங்கத்தால் ஒரு தொகையையும் வைப்பிலிடப்படும். இதற்கு பொது நிதியம் ஒன்று ஸ்தாபிக்கப்படும். வெளிநாடுகளில் வாழும் தமிழர்கள் இந்த அபிவிருத்தி திட்டத்தில் பங்கு பெற்றுவதற்கான வாய்ப்பளிக்கப்படும் என சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்தோனேஷியாவின் சர்வதேச விமான நிலையம் ஒன்றில் தரையிறக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அதில் பயணித்த 101 பயணிகள் மற்றும் விமான பணியாளர்களை சிங்கப்பூருக்கு அழைத்துச் செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து விசேட விமானம் ஒன்று புறப்பட்டுள்ளது. இலங்கையிலிருந்து இந்தோனேஷியாவின் சுமாத்ரா தீவில் உள்ள மேடான் சர்வதேச விமான நிலையத்திற்கு விசேட நிவாரண விமானமே இவ்வாறு புறப்பட்டுள்ளது. யாழ் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று பகுதியில் மீனவர்களிடையே இன்று முற்பகல் 11 மணியளவில் முறுகல் நிலை ஏற்பட்டது. வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று சென் பிலிப் நேரியார் கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் பொதுச்சபை செம்பியன்பற்று பகுதியில் உளவு இயந்திரத்தை பயன்படுத்தி கரைவலை தொழில் செய்வது முற்றாக தடை செய்வதாக ஒரு தீர்மானத்தை இந்த ஆண்டு நிறைவேற்றியது. இந்த தீர்மானத்திற்கு பின்பு குறித்த பிரதேசத்தில் உளவு இயந்திரத்தை பாவித்து கரவலை தொழில் செய்து வந்தவர்களை அதிகாரிகளின் உதவியுடன் சென் பிலிப் நேரியார் கடற்றொழிலாளர் சங்க நிர்வாகம் அகற்றி வந்தனர். இந்த நிலையில் சில நாட்களாக செம்பியன்பற்று கடற்பிரதேசத்தில் சிலர் உளவு இயந்திரம் கொண்டு மீண்டும் கரைவலை தொழிலை மேற்கொண்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டது. இதன் அடிப்படையில் கடற்றொழிலாளர் சங்க நிர்வாகத்தினர் மற்றும் பொதுமக்கள், போலீசார், நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளுடன் குறித்த கரவலை வாடிகளுக்கு இன்று விஜயம் செய்தனர். இதன்போது ஆவணங்களை பரிசோதித்த கடற்றொழில் பரிசோதகர் முறையான அனுமதி பெறவில்லை என்பதனை சுட்டிக்காட்டியதுடன் கடத்தொழில் சங்கத்தின் தீர்மானத்திற்கு அமைய உடனடியாக குறித்த இடத்திலிருந்து வெளியேறுமாறு பணித்ததுடன் உளவு இயந்திரம் பாவித்து கரவலை தொழில் செய்ய முடியாதென தெரிவித்துள்ளார். மேற்கொண்டு இந்த பிரதேசத்தில் உளவு இயந்திரம் பாவித்து சட்டவிரோதமாக தொழில் புரிந்தால் நீதிமன்றின் ஊடாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் குறித்த பரிசோதகர் எச்சரித்துள்ளார். உளவு இயந்திரம் பாவித்து கரைவலை தொழில் செய்தால் சிறு தொழிலாளிகள் பாதிக்கப்படுவதாகவும் கடற்தாவரங்கள் அழிந்து வருவதாக அப்பகுதி மீனவர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். கடந்த 5 வருடங்களாக செம்பியன்பற்று பகுதியில் இதே கடல் தொழிலாளர் சங்க நிர்வாகம் எங்களை உளவு இயந்திரம் பாவித்து தொழில் செய்ய அனுமதித்தார்கள். ஆனால் திடீரென்று இந்த வருடம் உளவு இயந்திரத்தை பாவித்து தொழில் செய்ய வேண்டாம், இதனால் பாதிப்பு என்று கூறுகின்றார்கள். அவ்வாறு என்று சொன்னால் கடந்த 5 வருடங்களாக ஏன் எங்களை அனுமதித்தார்கள்? கடந்த வருடங்கள் எங்களிடம் கையூட்டல்களை வாங்கி சென்றவர்கள் இந்த வருடம் நாங்கள் அதை கொடுக்கவில்லை என்பதனால் போலியான பிம்பத்தை உருவாக்கி குழப்பத்தை ஏற்படுத்துகின்றார்கள். கடற்றொழிலுடன் சம்பந்தமில்லாத நபர்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆர்ப்பாட்டம் செய்கின்றார்கள். எமது கரைவலை தொழிலை நம்பி பல குடும்பங்கள் இருக்கின்றன. மனித வலுவை பயன்படுத்தி கரைவலை தொழில் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவேதான் உளவு இயந்திரத்தை பாவித்து கரைவலை தொழில் செய்து வருகின்றோம். உளவு இயந்திரம் பாவித்து கரைவலை தொழில் செய்வது வடமராட்சி கிழக்கில் செம்பியன் பற்று பகுதியில் மட்டுமல்ல, வடமராட்சி கிழக்கின் அதிகளவான பகுதிகளில் உளவு இயந்திரம் பாவித்து தான் தொழில் செய்து வருகின்றார்கள். இலங்கையில் சட்டம் எல்லோருக்கும் பொதுவாக இருக்க வேண்டும். ஒரு கிராமத்திற்கு ஒரு சட்டம் என்றால் அதை எவ்வாறு நாம் ஏற்றுக்கொள்வது? நீரியல் வள திணைக்கள அதிகாரிகள் கூறியது போன்று நாங்கள் உரிய முறையில் அனுமதி எடுத்து உளவு இயந்திரம் பாவித்து மீண்டும் கரைவலை தொழில் செய்வோம் என தெரிவித்துள்ளார். யாழ் பல்கலைக்கழகத்தின் ஆட்சி அதிகார சபையாகிய பல்கலைக்கழக பேரவை உறுப்பினராக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் மேலதிக செயலாளரும் முன்னாள் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபருமான கணபதி பிள்ளை மகேசன் நியமிக்கப்பட்டுள்ளார். கடந்த மார்ச் மாதம் முதல் செயற்படும் வகையில் புதிதாக நியமிக்கப்பட்ட பல்கலைக்கழக பேரவை உறுப்பினர்களில் AMPN அபேசிங்கவின் பதவி வரிதாக்கப்பட்டதை தொடர்ந்து அவரது இடத்துக்கு கணபதி பிள்ளை மகேசனை நியமிப்பதற்கு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. உடனடியாக செயற்படும் வகையில் எதிர்வரும் 2028 மார்ச் 4ஆம் தேதி வரையான காலப்பகுதிக்கு இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. இது இலங்கை பல்கலைக்கழக சட்டத்தின் 44ஆம் பிரிவின் கீழான விதிகளுக்கு உட்பட்டதாகும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தை ஒழுங்குபடுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு சர்வாதிகாரியை போன்று செயற்படாதீர்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி தெரிவித்துள்ளார். முன்னாள் சபாநாயகர் இந்தளவுக்கு ஒருதலைபட்சமாக செயற்படவில்லை எனவும் சபைக்கு தலைமை தாங்கிய சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவை நோக்கி குறிப்பிட்டுள்ளார். ஒரு அமைச்சின் விடயதானத்துக்குள் உள்ளடங்கும் சகல திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களுடன் தொடர்புடைய விடயங்களை மேலதிக கேள்வியாக கேட்கலாம் என்றார். இதன்போது சபைக்கு தலைமை தாங்கிய சபாநாயகர் நிலையற் கட்டளையின் பிறிதொரு ஏற்பாட்டை குறிப்பிட்டு சமிந்த விஜேசிறியின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து உரையாற்றுவதற்கு சமிந்த விஜேசிறி அனுமதி கோரிய நிலையில் அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இவ்வேளையில் சமிந்த விஜயஸ்ரீ சபையை ஒழுங்குபடுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு சபாநாயகர் ஒருதலைபட்சமான முறையில் சர்வாதிகாரி போல் செயற்படுகின்றார். முன்னாள் சபாநாயகர் இந்தளவுக்கு செயற்படவில்லை என குற்றஞ்சாட்டினார். இதன்போது சபாநாயகர் நாடாளுமன்ற நிலையற்கட்டளையை வீட்டிலிருந்து முதலில் கற்றுக்கொள்ளுங்கள். பல ஆண்டு காலமாக நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியவர்களுக்கு நிலையற்கட்டளையின் ஏற்பாடுகள் தெரியவில்லை. இது பெரியதொரு பிரச்சினையாக உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறியை நோக்கி தெரிவித்துள்ளார். முன்னாள் மகளிர் சிறுவர் விவகாரங்கள் மற்றும் உலர் மண்டல மேம்பாட்டு அமைச்சர் சந்திராணி பண்டாரவுக்கு எதிராக கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி உயர்நீதிமன்ற நீதிபதி ஆதித்யா படபெந்தி முன் குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்கப்பட்டதுடன் முன்னாள் அமைச்சரை தலா 1 மில்லியன் ரூபாய் 2 தனிப்பட்ட பிணைகளில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நல்லாட்சி அரசாங்கத்தின் போது அவர் பதவிக்காலம் தொடர்பான குற்றச்சாட்டுகள் EHM சந்திரவன்சவை உலர்மண்டல மேம்பாட்டு அமைச்சின் திட்ட இயக்குநராக நியமிக்க தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதாகவும் உரிய நடைமுறையை தவிர்த்து பல்வேறு பதவிகளுக்கு பல கூட்டாளிகளை நியமிக்க செல்வாக்கு செலுத்தியதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் பொது அலுவலகத்தை நிர்வகிக்கும் தொடர்புடைய சட்டங்களின் கீழ் ஊழல் குற்றத்தை செய்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
இத்துடன் tamilwin காலைநேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.